நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம மகேஷ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கையும் களவுமாக வந்து அஞ்சலி கிட்ட வந்து வசமாக மாட்டிக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, மகேஷ் வந்து டேரெக்டாக போய் அவங்கள வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அஞ்சலியோட ஃப்ரெண்ட் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து அடித்து தும்சம் பண்ணுற மாதிரி தான் காட்டுறாங்க. அவர் பார்த்தா படுத்த படுக்கையாயிடுறாரு. இவருக்கு பார்த்தா பயங்கரமான சந்தோஷமாயிருது. அஞ்சலி ஏன் பொண்டாட்டி, அவளை யாராவது தொட்டிங்கன்னா நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்து பார்த்தா அவருக்கு முகத்தில் வந்து பயங்கரமான சந்தோஷம். எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கார். அதை பார்த்தோன்னே அஞ்சலியே கேட்குறாங்க, ஏங்க என்னங்க ஆச்சு, எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் அஞ்சலி, நான் வந்து சந்தோஷமாக இருக்கேன், என்னோடய முகத்தை பாருங்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து மகேஷ் வந்து கேட்காங்க. ஆமாங்க, நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற பார்த்து தான் கேட்குறேன், எதுக்கு இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க, என்ன ரீசன் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சரி அதை விடு, இதுக்கு முன்னாடி நான் எப்போ இவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன் அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து சந்தோஷமாக இருந்தது நம்ம கல்யாண நாள் அன்னைக்கு தான் இந்த முகத்தில் இவ்வளோ சந்தோஷத்தை நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் அஞ்சலி, கரெக்டாக சொல்லிட்டேன், நம்மளோட கல்யாண நாள் அன்னைக்கு தான் நான் வந்து இவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன், அதுக்கப்புறம் அதே சந்தோஷம் இன்றைக்கி தான் எனக்கு வந்து வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க அது என்ன ரீசன், நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அஞ்சலி வந்து கேட்குறாங்க. டக்குன்னு பார்த்தா இந்த பக்கம் திரும்பிட்டு அஞ்சலி குறுக்க யார் வந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன், அவனை அடித்து தும்சம் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலி அதை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. என்னடா இவர் தனியாக பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேசுகிறத வந்து அஞ்சலி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. டக்குன்னு பார்த்தா ஃப்ளாஷ்பேக் வந்து எடுத்து காட்டுறாங்க. டக்குன்னு நம்ம அஞ்சலியோட ஃப்ரெண்ட் இருக்காங்களே, அவங்களோட வீட்டுக்கு வந்து போகிறாங்க. போய் அஞ்சலி வந்து அடித்து தும்சம் பண்ணுறாங்க. பார்த்தா மூஞ்சியில் வந்து ஒரு பெரிய துணியை மாதிரி மூடிக்கிட்டு டம்மு டம்முன்னு அடி வெளுக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து சார் யார் சார், விடுங்க சார் விடுங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இவர் பார்த்தா, டேய் அஞ்சலி வந்து என்னோட பொண்டாட்டிட்டா, என்னையே தவிர அவளை யாருமே டச்சே பண்ணக்கூடாது, பார்க்கவே கூடாது, அதுவே எனக்கு பிடிக்காது, எவ்வளோ தைரியம் தான் நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன், உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அந்த அவங்க ஃப்ரெண்டை வந்து அடித்து தும்சம் பண்ணி அந்த இடத்துல போட்டு வந்துடுற மாதிரி காட்டுறாங்க. வரும்போது பார்த்தா அவரோட வாட்ச் வந்து அந்த இடத்துல கலண்டு விழுந்துடுது. மறுநாள் வந்து அஞ்சலிக்கு வந்து விஷயம் தெரியுது, அவங்களோட ஃப்ரெண்டு வந்து இப்படி வந்து படுத்த படுக்கை ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து விஷயம் தெரிகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு பார்த்தா மகேஷ் அஞ்சலி ரெண்டு பேருமே போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அப்போ பார்த்துக்கிட்டோம்னா நம்ம மகேஷ் வந்து அந்த இடத்துல வாட்செல்லாம் தேடிக்கிட்டு இருக்காரு. ஐயோ நம்ம வாட்சை காணுமே, வாட்சை வந்து இங்கே தான் நேற்று வந்து இவனை அடித்தோம், கண்டிப்பாக இங்கே தான் எங்கேயா கலாண்டு விழுந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அப்படியே அவங்கள பார்க்க வந்த சாக்கில் அங்கிட்டு இங்கிட்டு தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. பார்த்தா வாட்ச் வந்து நம்ம அஞ்சலியோட கையில் மாட்டிடுது. அஞ்சலியோட கையில் மாட்டினோடனே அஞ்சலிக்கு வந்து டவுட் வந்துடுது, இது இவரோட வாட்சே, இவருக்கும் இந்த வீட்டுக்கும் இந்த எந்த சம்மந்தமே கிடையாது, அப்படி இருக்கும்போது அவரோட வாட்ச் எப்படி இங்கே வந்து விழுந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிடுறாங்க. டேரெக்டாக வந்து மகேஷ்கிட்டே வராங்க. அந்த நேரத்தில் மகேஷ் வந்து அங்கிட்டு இங்கிட்டு வாட்ச் எங்கேயாவது கிடக்கா அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க. என்னத்தை தேடுறீங்க, இந்த வாட்சை தானே தேடுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆ அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆமாம் எனக்கு ஒரு டவுட்டு, எப்படி இந்த வாட்ச் வந்து இங்கே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மகேஷுக்கு வந்து ஆப்பு வைக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.